மண்டையோட்டின் அடிப்பகுதியில் எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை பற்றி மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மூன்று நாள் மருத்துவ மாநாட்டினை நடத்த உள்ளது. மண்டையோட்டின் அடிப்பகுதியில் செய்யப்படும் எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சைகள் குறித்து தமிழ்நாட்டில் நடைபெறும் முதல் பிரத்யேக மாநாடு இதுவாகும். இம்மாநாடு பிப்ரவரி இருபது முதல் இருபத்தி ரெண்டு வரை மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இந்நிகழ்வில் மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை துறை தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் கே செல்வமுத்துக்குமரன், மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் கே செந்தில்குமார், காது மூக்கு தொண்டை சிகிச்சை துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் டி ஆர் நாகேஸ்வரன், மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் மருத்துவ நிபுணர் டாக்டர் கௌதம் குஞ்சா ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றுவர்.
அடிபாகத்தில் உள்ள கட்டியை அகற்றுவதற்காக ஒரு கருத்தரங்கம் ஆஹ், நடத்த கொண்டு நடத்த போகிறோம். இந்த வாரத்தில் ஒரு மூன்று நாள் நடத்திருக்கோம். இதுல வந்து தமிழ்நா இந்தியாவிலிருந்து பல பல அறிஞர்கள், பல சர்ஜன்ஸ், நல்ல வேர்ல்டு கிளாஸ் சர்ஜன்ஸ் வந்து இது பண்ண போறாங்க. ஸோ இதன் தொடர்ச்சியாக இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம வந்து மதுரை மருத்துவக் கல்லூரியோடு இணைந்து ஒரு கெடாவர் ஒர்க் ஷாப் பண்ண போறோம். இது எதுக்கு அப்படின்னா, வளர்ந்து வரும் நியூரோ சர்ஜன்ஸ், அதாவது ஃப்ரெஷ்ஷாக முடிச்ச neuro surgeons, post graduate neuro surgeon, அவங்களுக்கு ஒரு புது டெக்னிக் அது சொல்லிக் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து அந்த கெடாவர் ஒர்க் ஷாப் பண்ண போறோம். ஒரு தொடர்ச்சியாக ஒரு லைவ் சர்ஜரியும் நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இது ஏன் பிளான் பண்றோம் அப்படின்னா, இந்த டிரான்ஸ் ஆர்பிட்டல் அப்ரோச், அதாவது டோன்ஸ் என்று சொல்லுவோம். இது வந்து தமிழ்நாட்டில் இதுதான் first time. So cadaver workshop tones வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது. இது இது வந்து ஒரு முற்றிலும் ஒரு புதிய அப்ரோச். தலையின் அடிபாகத்தில் உள்ள கட்டிகளை அகற்றுவதற்கு இது முற்றிலும் ஒரு புதிய அப்ரோச். இது உலகத்திலே இப்போ ரெண்டு மூணு வருஷமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மீனாட்சி மிஷன்ல ஒரு உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சை ஒரு உலகத்துல ரெண்டு வருஷம் முன்னாடி வந்ததை நம்ம உடனே வந்து நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம். இது ஏன் அப்படின்னா, மீனாட்சி மிஷன் உள் மருத்துவமனையில் உள்ள கருவிகள் மற்றும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் இருக்கிறதுனால இது மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சாத்தியமாகும்.
சார், யாராவது கலந்துக்கிறாங்க சார்?
இதுல வந்து அஹ், இப்ப அதாவது இது வந்து அதாவது டீச்சர்ஸ் டீச்சர் அதாவது சொல்லிக் கொடுக்கறது வந்து ப- பல சென்ட்ரல் இன்ஸ்டியூட்ல இருந்து சிஎம்சி வெள்ளூர், பிஜிஐ சண்டிகர், எய்ம்ஸ், சித்திர திருநாள், இந்த மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுக்க போறாங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா இதுல இருந்து E N T surgeons and neuro surgeons கலந்துக்கிறாங்க. அதாவது ஃப்ரெஷ்ஷாக முடிச்சவங்க, போஸ்ட் கிராஜுவேட்ஸ் எல்லாம் கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த டோன்ஸ் அப்படின்றது ஒரு கூட்டு முயற்சி. அதாவது எப்பயுமே ஒரு சர்ஜரி அப்படிங்கும்போது ஒரு கூட்டு முயற்சி. ஃபர்ஸ்ட் வந்து இஎன்டி சர்ஜன்ஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் காது மூக்கு தொண்டை நிபுணர் வந்து முத வந்து எண்டோஸ்கோப் வச்சு அந்த இனிஷியல் பார்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த எலும்பு ட்ரில் பண்றது அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் மூளையை ரீச் பண்ண பிறகு நியூரோ சர்ஜன்ஸ் நாங்கள் அந்த கட்டியை பண்ணுவோம். ஸோ திருப்பியும் இந்த மாதிரி ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த மூளை நீர் வந்து மூக்கு வழியா வந்து பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதுக்கு திருப்பி இஎன்டி சர்ஜன்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு லேட்டஸ்ட் டெக்னிக்ஸ் நிறையா இருக்கு. அதெல்லாம் வச்சு வந்து நம்ம சர்ஜரி பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. இஎன்டி சர்ஜன்ஸ் நியூரோ சர்ஜனும் சேர்ந்து பண்ற கூட்டு முயற்சி.
நான் டாக்டர் செல்வமுத்துக்குமரன்.
டாக்டர் நாகேஸ்வரன், காது மூக்கு தொண்டை மருத்துவர்.
Doctor Senthilkumar, senior neurosurgeon.
Thank you.